குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்ட திருமுருகன் காந்தி உள்ளிட்ட நால்வரை விடுதலை செய்ய கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர் தமிழமைப்புக்கள்

தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்று இந்த நினைவேந்த நடத்திய தமிழர் விடியல் கட்சி காஞ்சி மக்கள் மன்ற தோழர்களை பொய் வழக்கு போட்டு அடைத்தது அடைத்து வெறி அடங்காமல் மேலும் இங்கு திருமுருகன் இளமாறன் அருண்குமார் உள்ளிட்ட நான்கு தோழர்களை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறது இதை வன்மையாக கண்டிக்கின்ற வகையிலும் உடனடியாக குண்டர் சட்டத்தை ரத்து செய்து இந்த நான்கு கோர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பில் இடம்பெற்றிருக்கிற அனைத்து அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து தமிழ்நாட்டுடைய பாரதிய ஜனாவுடைய கைக்குரிய அரசாக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அரசின் வீட்டை நோக்கி இந்த மாபெரும் முற்றுகை போராட்டத்தை தமிழர் வாழ்வுரிமை எடப்பாடி வீட்டை முற்றுகையிட முயற்சித்த முன்னூறுக்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது மணிக்கொடி மோகன் ரெட் நியூஸ்